السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وبالفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم في صلاتهم يحافظون. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மையெல்லாம் முஸ்லிம்களாக முஃமினாக படைத்து, மேலும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் உம்மத்திலே ஒரு அங்கத்தினராக ஒருவராக ஆக்கினானே, அப்படிப்பட்ட அல்லாஹுவிற்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா ரசூலை கரீம் முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கையை அடிபிறழாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், சாலிஹான நல்லடியார்கள், குறிப்பாக இந்த அவையிலே வந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், இன்னும் வர இருக்கின்ற ஊரார்கள், ஜமாத்தினர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்காக அவனுக்கு பிடித்தமான ஒரு இடத்திலே அவனுடைய இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுபோல் எல்லா நாட்களும் அவனை வணங்கி வழிபடுகின்ற நல்லடியார்களாகவும் அவன் எதையெல்லாம் ஏவும்படி நமக்கு சொல்லியிருக்கின்றானோ அத்தகைய அனைத்து விதமான நல்ல காரியங்களையும் நல்ல காரியங்களை செய்பவர்களாகவும் அவன் எதையெல்லாம் விட்டும் தவிர்ந்திருக்கும்படி நமக்கு உத்தரவிட்டிருக்கின்றானோ அனைத்து விதமான தீய காரியங்கள் தவறான சிந்தனைகளிலிருந்தும் வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அவனுடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை அவன் தவறாமல் கடைபிடிப்பது அவனின் மீது கட்டாய கடமையாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் இயம்புகின்றது. எப்பொழுது ஒருவன் அல்லாஹுவை தன்னுடைய இலாகுவாக, தன்னுடைய கடவுளாக, தன்னுடைய ரப்பாக ஏற்றுக்கொள்ளுகின்றானோ, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற இந்த கலிமாவை ஒருவன் மொழிகின்ற பொழுது அவனுடைய வாழ்க்கை அதிலிருந்து ஒரு சீரான வாழ்க்கையின் பக்கம் மாறுபடுகின்றது. அந்த வார்த்தையை சொல்லுவதற்கு முன்பதாய் அவன் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து கொள்ளலாம். அவன் எந்த விதமான தீய காரியங்களை செய்தாலும் அதற்கான அந்த பாவத்திற்கான தண்டனைகளை எல்லாம் ஒரு சாராகத்தான் மார்க்கம் சொல்லும். ஒருவன் மார்க்கத்தை ஏற்றதற்கு பிறகு அவன் எப்படி வாழ வேண்டும், அவனுடைய வாழ்க்கை நெறிமுறைகள் எப்படி இருக்க வேண்டும், அவனுடைய குடும்ப வாழ்க்கை, அவனுடைய வியாபார வாழ்க்கை, அவனுடைய மறுமையினுடைய வாழ்க்கை, இவ்வுலகிலே அவனுடைய வணக்க வழிபாடுகள், இது போன்ற அனைத்து விதமான காரியங்களையும் islam அழகான முறையிலே நமக்கு சொல்லித் தருகின்றது. அப்படி ஒருவன் இந்த இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகு லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமாவை ஒருவன் மொழிந்ததற்கு பிறகு அவனுக்கு அடுத்த இஸ்லாத்திலே அவன் நிலைநாட்டுவதற்கான முக்கிய காரணம், முக்கியமான வணக்கம் என்று சொன்னால் அது தொழுகை தான் நண்பர்களே. அந்த தொழுகையை ஒருவன் சரியான முறையிலே நிலைநாட்ட வேண்டும். எந்த அளவிற்கு islam சொல்லும் என்று சொன்னால், நாளை மறுமையிலே அல்லாஹு தஆலா கேள்வி கணக்குகளை எழுப்புகின்ற அந்த நாளிலே ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு விதமான கேள்விகளை அல்லாஹ் கேட்பான். அவரவருடைய வாழ்க்கையின் பொருத்தத்திலே அவரவர்களுக்கு கேள்விகள் அதிகமாக இருக்கும். அதற்கான நிலைப்பாடுகள், அதற்கான தண்டனைகள், அதற்கான விஷயங்களை அல்லாஹ் வகுத்து வைத்திருக்கின்றான். அப்படி கேள்வி கணக்குகள் கேட்கப்படுகின்ற அந்த நாளிலே ஒரு மனிதனுடைய முதலாவது கேள்வியாக அல்லாஹ் எழுப்புகின்ற ஒரு விஷயம் தொழுகை என்பதாக பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஒரு மனிதருக்கு நாளை மறுமையிலே கேட்கப்படுகின்ற கேள்விகளில் தொழுகையை முதலாவதாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஒருவன் அந்த தொழுகையிற்கான பதிலை சீராக அமைத்து விடுவானேயானால் அவனுடைய அடுத்த கட்ட கேள்விகளுக்கெல்லாம் சரியான பதில் அவனுக்கு அமைந்துவிடும். ஒருவன் தொழுகையிற்கான பதிலை அல்லாஹ்விடத்திலே சரியான முறையிலே நிறைவேற்றி அதற்கான பதில்களை ஒழுங்கான முறையிலே வைத்திருப்பானேயானால் அவனுடைய வியாபாரம் சார்ந்த கேள்விகள் சரியாக இருக்கும், அவனுடைய குடும்பம் சார்ந்த கேள்விகள் சரியாக இருக்கும், அவனுடைய மறுமை வாழ்க்கையிற்கான தேடல்களிலே அவன் சரியான வாழ்க்கையை அந்த தொழுகையினுடைய ஒரு கேள்வியினுடைய பதிலிலே அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லுவார்கள். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று அந்த தொழுகை என்பது இஸ்லாமிய சமூகத்திலே நம்மிடத்திலே எப்படி இருக்குகின்றது என்று நாம் யோசிப்போமேயானால் தொழுகை ஒரு கேள்விக்குறியாய் நம்மிடத்திலே இருந்து கொண்டே இருக்குகின்றது. இஸ்லாத்தின் ஆகப்பெரிய கடமைகளிலேயே இரண்டாவது கடமையாக islam சொல்லுகின்ற கடமை தொழுகை. ஒருவன் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை மொழிவது முதலாவது கடமை என்று சொன்னால், அதற்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகு அவன் அடுத்து நிறைவேற்றுகின்ற நல்ல காரியங்களிலே அவன் முதலாவதாக முற்படுத்த வேண்டிய காரியம் தொழுகை என்பதாக islam இயம்புகின்ற அந்த தொழுகையிலே நாம் எந்த அளவிற்கு பலவீனம் உடையவர்களாக, பலவீனமிக்கவர்களாக, அதே ஒரு அசாட்டையாக, பொடுபோக்கானவர்களாக நாம் இருக்குகின்றோம் என்பதை நாம் கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும் அன்பர்களே. அருமை சஹாபாக்கள் அவருடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோமேயானால் அனைத்து விதமான காரியங்களை விடவும் முதன்மையாக அவர்கள் முற்படுத்தியது தொழுகைதான். தங்களுடைய வாழ்க்கையிலே கடமையான தொழுகையை விட நஃபிலான வணக்கங்களையும் அதிக அதிகமாக செய்தவர்கள் நம்முடைய சஹாபா பெருமக்கள். அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு உபதேசம் செய்வதாக இருந்தாலும் அந்த உபதேசத்திலே நாயகம் அவர்கள் எப்பொழுதும் தொழுகையை முற்படுத்துவார்கள். எந்த ஒரு சஹாபா பெருமக்கள் தங்களுடைய வாழ்க்கையிற்கு எங்களுடைய வாழ்க்கை வெற்றி பெற வேண்டும் என்று வந்து நாயகத்திடம் உபதேசம் கேட்டாலும் அவர்களுக்கு உபதேசம் செய்கின்ற அருமை நாயகம் தொழுகையை முற்படுத்துவார்கள். அப்படி ஒரு முறை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அருமை சஹாபாக்கள் கேட்பார்கள், சுஐல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயுல் அமாலி அஃதல், யா ரசூலல்லாஹ், அமல்களிலேயே சிறந்த அமல் எது என்று எங்களுக்கு சொல்லித் தாருங்கள், அமலிலேயே சிறந்த அமல் என்று எதுவென்று எங்களுக்கு சொல்லித்தார்கள் என்பதாக அருமை சஹாபாக்கள் அருமை நாயகத்தின் கேட்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லித் தருவார்கள் ஒற்றை வரியிலே, அஸ்ஸலாத்து ஃபீ அவ்வலி வக்திஹா, தொழுகையை அதனுடைய நேரத்திலே சரியான முறையிலே நாம் நிறைவேற்றுவது தான் அமல்களிலேயே சிறந்த அமல் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை குறித்து சஹாபா பெருமக்களுக்கு அமலிலேயே சிறந்த அமல் என்பதாக உபதேசம் செய்வார்கள். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னும் நம்மிடத்திலே நிறைய அமல்கள் உண்டு. நாம் நம்மளால் முடிந்த நல்ல காரியங்களை, நல்ல நல்ல விஷயங்களை செய்து கொண்டே இருக்கின்றோம். ஆனால் அந்த நல்ல விஷயங்களுக்கெல்லாம் முதன்மையானது, அதற்கெல்லாம் அடித்தளம் மிக்கது தொழுகை தான். அந்த தொழுகையை சரிவராமல் நாம் மற்ற அமல்களை செய்வதிலே எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அன்பர்களே. அதற்காக அதற்கான நன்மைகள் கொடுக்கப்படாதா, கொடுக்கப்படுமா என்று கேட்டால், எந்த நல்ல அமல்கள் செய்தாலும் நன்மைகள் எழுதப்படும். ஆனால் அந்த நல்ல அமல்களுக்கான பரிபூர்ணமான கூலியை நாம் எப்பொழுது பெறுவோம் என்று கேட்டால், நாம் தொழுகையை சரியான முறையிலே வைத்திருக்கின்ற பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை சீராக ஆகும், நம்முடைய அமல்கள் சீராக ஆகும். ஒரு சஹாபி அன்னவர்கள் அருமை நாயகத்திடம் வருவார்கள். அருமை நாயகத்திடம் வந்து சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், என்னிடத்துல நிறைய தவறுகள் நடக்குகின்றது, நான் ஒரு பாவம் ஒன்றை செய்துவிட்டேன், அந்த பாவத்திற்கு பரிகாரம் எனக்கு சொல்லித்தாருங்கள் என்பதாக அருமை நாயகத்திடம் அந்த சஹாபி வந்து கேட்பார்கள். ஒரு அந்நிய பெண்ணை பார்த்து விடுவார்கள். இது போன்ற காரியங்கள் என்னிடத்தில் நடந்து விட்டது, இதற்காக எனக்கு நல்ல ஒரு உபதேசம் செய்யுங்கள், அந்த பாவத்திலிருந்து பரிகாரத்தை எனக்கு கூறுங்கள் என்பதாக வந்த சஹாபியிற்கு அருமை நாயகம் அழகாக சொல்லுவார்கள், உங்களுடைய தொழுகையினுடைய விஷயத்திலே நீங்கள் பேணுதலாக இருங்கள், நீங்கள் தொழுகையை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் தொழுகையை பேணி பாதுகாப்பீர்களே ஆனால் அந்த தொழுகை உங்களை தவறான காரியங்களிலிருந்தும் மானக்கேடான காரியங்களிலிருந்தும் உங்களை பாதுகாக்கும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியிற்கு பாவத்திற்கான பரிகார தேடுதலிலே அருமை நாயகம் சொல்லிக் கொடுக்கின்ற விஷயம் தொழுகையை நாம் சரியான முறையிலே செய்ய வேண்டும் என்பதாக. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நாயகத்தினுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோமே ஆனால், அருமை சஹாபாக்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோமே ஆனால், இஸ்லாத்தினுடைய ஆக சிறந்த காரியம் என்று எதை எடுத்துக்கொண்டாலும் அனைத்திலும் முதன்மையானதாக தொழுகையை வைப்பார்கள். அதனால் தான் ஒரு மனிதன் தொழுகையை சீரான முறையில் நிறைவேற்றுகின்ற பொழுது அவனுடைய மறுமை வாழ்க்கை சீராக அமைந்து விடுகின்றது. ஒருவன் தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்றுகின்ற பொழுது அவனுடைய உலக வாழ்க்கை சரியான முறையிலே சீரான முறையிலே ஆகிவிடுகின்றது என்பதாக பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அருமை நாயகம் அழகாக சொல்லுவார்கள், ஒரு மனிதன் தொழுகையை அழகான முறையிலே பேணி பாதுகாப்பாரேயானால், தொழுகையை அதனுடைய நேரத்திலே சரியான முறையிலே தொழுவாரேயானால் அவருக்கு கிடைக்கின்ற நன்மைகள் என்ற அருமை நாயகம் சொல்லுகின்ற பொழுது அழகாக சொல்லுவார்கள், நாளை மறுமையிலே அந்த தொழுகை அந்த மனிதருக்கு சாட்சி சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. அந்த தொழுகை நாளை மறுமையிலே அவருக்கு ஒளியாக, பிரகாசமாக, அவருடைய வாழ்க்கையை பிரகாசமாக ஆக்கக்கூடியதாக அந்த தொழுகை ரப்பிடத்திலே வந்து சாட்சி சொல்லும். அது அந்த நபரை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும் வரை ரப்பிடத்திலே போராடக்கூடியதாக இருக்கின்றது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். சொல்லிவிட்டு நாயகம் அவர்கள் சொல்லுவார்கள், அதே ஒருவன் தொழுகையை சரியான முறையிலே பாதுகாக்கவில்லை என்றால், தொழுகையை சரியான முறையிலே நிறைவேற்றவில்லை என்று சொன்னால், அதனுடைய நேரத்திலே சரியான முறையிலே தொழுகையை பொருட்படுத்தாமல் அதனை அவமதிப்பானேயானால், பொடுபோக்கானவனாக இருப்பானேயானால், தொழுகையினுடைய விஷயத்திலே அவன் அதனை சரியான முறையிலே நிறைவேற்றாதவனாக இருப்பானேயானால், அவனுக்கு நாளை மறுமையுடைய வாழ்க்கை மிகவும் கேடானதாக, மிகவும் கஷ்டப்படக்கூடிய ஒரு வாழ்க்கையாக நாளை மறுமையுடைய வாழ்க்கை அமைந்துவிடும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லுவார்கள். ஒருவன் தொழுகையை நாம் சரியான முறையிலே பேணி பாதுகாக்குகின்ற பொழுது நாளை மறுமையிலே அந்த தொழுகை நமக்கு சிபாரிசு செய்யும், நமக்கு ஒளி பிரகாசமாக, நம்முடைய சாட்சியாக அந்த தொழுகை அல்லாஹ்விடத்திலே வந்து தன்னுடைய நான் இந்த மனிதன் என்னை தொழுகையை சரியான முறையிலே தொழுதான் என்பதாக நமக்காக போராடக்கூடிய ஒரு விஷயமாய் தொழுகை நமக்காக வந்து போராட நண்பர்களே. அப்படி நாம் தொழுகையை சரியான முறையிலே செய்யவில்லை என்று சொன்னால் நாளை மறுமையிலே அருமை நாயகம் அந்த ஹதீஸை அழகாக சொல்லுவார்கள். அப்படி ஒருவன் தொழுகையை பேணவில்லை என்று சொன்னால் அவனுக்கு எந்த ஒரு தொழுகை சாட்சியும் சாட்சியாளராகவும் ஆகாது, அவனுக்கு எதிராக சாட்சி சொல்லக்கூடியதாக தொழுகை வந்துவிடும். அதே போன்று அவனை அல்லாஹ் யாருடைய லிஸ்டிலே சேர்ப்பான் என்பதாக அருமை நாயகம் அழகாக சொல்லுவார்கள். ஃபிரௌன், ஹாமான், காரூன் போன்ற கொடியவர்களுடைய லிஸ்டிலே அவர்களுடைய நண்பர்களாக இவரை அல்லாஹ் சேர்த்து விடுவான், இவரை காபிராக அல்லாஹ் ஆக்கி விடுவான், அவருடைய நண்பராக அல்லாஹ் இவரை ஆக்கி விடுவான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையினுடைய விஷயத்திலே நம்மை எச்சரிக்குகின்றார்கள். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த தொழுகை இன்று நம்மிடத்திலே எப்படி இருக்குகின்றது நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த தொழுகையினுடைய விஷயத்திலே நாம் எப்படி இருக்குகின்றோம்? நம்முடைய வேலை வாய்ப்புகளுக்காக நாம் ஓடிக்கொண்டே இருக்குகின்றோம். ஆனால் தொழுகையின் பக்கம் பாங்கு சொல்லப்பட்டு நமக்கு நேரமே இருந்தாலும் கூட அதற்கான நேரத்தை செலவழிப்பதிலே நாம் தயங்குபவர்களாக, அதிலே பொடுபோக்கானவர்களாக, அசாட்டையானவர்களாகத்தான் நாம் இருந்து வருகின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தொழுகையினுடைய விஷயத்திலே நாம் பேணுதல் உடையவர்களாக ஆக வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அழகாக சொல்லுவான், கத் அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்பதாக மூமின்களை குறித்து அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், எப்படிப்பட்ட மூமின்கள் என்பதாக அல்லாஹ் லிஸ்டிடுவான்.
அதில் பலவிதமான நன்மையான காரியங்களை எல்லாம் அல்லாஹ் லிஸ்டிடுகின்ற பொழுது முதலாவது இடத்திலேயும் கடைசி இடத்திலேயும் அல்லாஹ் ஒரு வார்த்தை அமைப்பான். முதலாவதாக அல்லாஹ் வைப்பான், அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷியூன். அந்த வெற்றி பெற்ற மூமின்கள் யார்? தொழுகையினுடைய விஷயத்திலே பயபக்தியாளர்களாக இருப்பார்கள். தங்களுடைய தொழுகையினுடைய விஷயத்திலே பயமுடையவர்களாக இருப்பார்கள். ஒரு பொழுதும் தன்னுடைய தொழுகையை தவறவிட மாட்டார்கள். தொழுகையிற்கு பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் அல்லாஹ்வின் மீது உள்ள அச்சத்திலே தொழுகையின் பக்கம் விரைந்து விடுவார்கள். அந்த அளவிற்கு பயபக்தியாளர்களாக, தொழுகையினுடைய விஷயத்திலே பயபக்தி உடையவர்களாக, தொழுகையை சரியான முறையிலே நிறைவேற்றுபவர்களாக இருப்பார்கள் என்பதாக முதலாவது விஷயமாக அல்லாஹ் பதிவு செய்வான். அதே போன்று அடுத்த நிறைய விஷயங்களை பேசுகின்ற அல்லாஹ் கடைசியா ஒரு 10 விதமான காரியங்களை அல்லாஹ் சொல்லுவான். எப்படி அந்த மூமின்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதாக அல்லாஹ் ஒவ்வொன்றாக பட்டியலிட்டு விட்டு கடைசியாக அல்லாஹ் முடிக்குகின்ற பொழுதும் தொழுகையை முற்படுத்துவான். எப்படி? அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் யுஹாஃபிலூன். அந்த மூமின்கள் எப்படிப்பட்டவர்கள்? தொழுகையை பேணி பாதுகாப்பார்கள். தொழுகையை பேணி பாதுகாப்பார்கள். தொழுகையினுடைய நேரம் வருவதற்கு முன்பதாய் அதற்கான பட்டியலிடுகளை வைத்திருப்பார்கள். இந்த நேரத்தில் இந்த வேலையை வைத்துவிட்டு தொழுகையிற்கு சரியான முறையில் போய்விட வேண்டும் என்கின்ற அந்த அட்டவணையின் பிரகாரம் தொழுகையினுடைய நேரத்தை தவறவிடாமல் சரியான முறையில் பேணி பாதுகாப்பவர்களாக அந்த மூமின்கள் இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே மூமின்களுடைய வெற்றியை குறித்து பேசுகின்றான். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை சொன்னவர்கள். நம்மிடத்திலே அந்த தொழுகை பயபக்தியுடைய தொழுகையாக இருக்குகின்றதா? பேணி பாதுகாத்து தொழுகின்ற தொழுகையாளர்களாக நாம் இருக்குகின்றோமா? கொண்டு யோசித்து பார்க்க வேண்டும். பாங்கு சொல்லப்பட்டு விட்டு தனியாக இமாம் தொழுகின்ற ஒரு நிலை. நம்முடைய ஊரிலே பல மக்கள் இருக்குகின்றார்கள். ஆண்களும் இருக்குகின்றோம், பெண்களும் இருக்குகின்றோம். பெண்களை குறித்து இங்கே பேசுவதற்கில்லை, ஆண்களை நாம் முதலாவதாக பார்க்க வேண்டும். தொழுகையினுடைய நேரம் அறிவிப்பு செய்யப்படுகின்றது, அதற்காக பாங்குகள் சொல்லப்படுகின்றது. ஆனால் தொழுகையிற்கு மக்கள் வருகின்றார்களா? அந்த நேரத்தை சரியான முறையிலே பயன்படுத்தி தொழுகையிற்கு வருகின்றார்களா என்று பார்க்கின்ற பொழுது அதிலே நாம் மிகவும் அசாட்டையானவர்களாக இருக்கின்றோம். மிகவும் அசாட்டையானவர்களாக இருக்கின்றோம். வெறும் மஸ்ஜிதை கட்டிவிட்டு அந்த மஸ்ஜிதிலே எல்லா விதமான காரியங்கள், எல்லா விதமான செயல்பாடுகளையும் வைத்திருக்கின்றோம். மஸ்ஜிதிலே எந்த ஒரு குறைகளும் இல்லை, எல்லாம் அழகாக இருக்கின்றது. வெளியிலிருந்து வந்து நம்முடைய மஸ்ஜிதை பார்ப்பவர்கள் கூட அழகான இடம், அழகான மஸ்ஜித், நல்ல காற்றோட்டமான இடம், எல்லாவற்றையும் புகழுகின்றார்கள். கடைசியாக அவர்கள் வைக்குகின்ற குறை தொழுகையில யாரும் தொழுகைக்கு யாரும் வராமல் போவதுதான் நண்பர்களே. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மஸ்ஜித் என்று சொன்னால் அந்த மஸ்ஜிதிற்கு அழகு எது, அந்த மஸ்ஜிதிற்கு அழகு சேர்ப்பது எது என்று நாம் பார்ப்போமேயானால் லைட்டோ ஃபேனோ பெயிண்ட் அடிப்பதோ பள்ளியை பாதுகாப்பதோ சுத்தமாக வைத்துக் கொள்வதோ இதுவெல்லாம் இந்த பள்ளியை அழகாக ஆக்குவதல்ல. முதலாவதாக நாம் தொழுகையின் மூலமாக பள்ளியை பரிபூர்ணமாக ஆக்க வேண்டும். நாம் தொழுகையை கொண்டு பள்ளியை பரிபூர்ணமாக ஜீனத்தாக அழகாக ஆக்குவோமேயானால் அப்பொழுதுதான் இந்த பள்ளி அழகான பள்ளியாக மாறும், அழகான ஊராக இந்த ஊர் மாறும், இந்த ஊர்வாசிகள் அழகானவர்களாக நல்லவர்களாக மாற முடியும் என்பதற்கு குர்ஆனுடைய வசனங்களும் அருமை நாயகத்தினுடைய வாழ்க்கை வரலாறுகளும் நமக்கு சான்றாக இருக்கின்றது அன்பர்களே. இப்ப நம்முடைய பள்ளியை நாம் பயன்படுத்த வேண்டும். எதிலே? இந்த பள்ளியிலே தொழுவதின் மூலமாக, நல்ல அமலை செய்வதன் மூலமாக இந்த பள்ளியை நாம் பயன்படுத்த வேண்டும். அப்படி நாம் பயன்படுத்துவோமேயானால் எல்லா விதமான கயிறுகளையும் அல்லாஹ் நமக்கு தந்து கொண்டே இருப்பான். எல்லா விதமான நல்ல காரியங்களையும் அல்லாஹ் நம்முடைய ஊரை செழிப்பாக ஆக்குவான், நம்முடைய வாழ்க்கையை செழிப்பாக ஆக்குவான், நம்முடைய எல்லா விதமான காரியங்களையும் செழிப்பாக ஆக்குவான். இதை கோட்டை விட்டு விட்டு, இந்த தொழுகையை தவற விட்டு விட்டு நாம் வெளியிலே சென்று பல கோடி சம்பாதித்து என்னுடைய கஷ்டத்தை நான் போக்கிக் கொள்வேன் என்று சென்றாலும் நம்மளால் எந்த ஒரு நொடியிலேயும் நம்முடைய கஷ்டத்தை சரியாக நிவர்த்தி செய்ய முடியவே முடியாது அன்பர்களே. அருமை சஹாபாக்களிடத்திலே இருந்த சொத்து பத்துக்கள் எவ்வளவோ இருந்தது. ஈமானை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அந்த சொத்துக்களை எல்லாம் விட்டார்கள். ஆனால் அவர்கள் மரணமாகின்ற பொழுது ஒவ்வொரு சஹாபாக்களிடத்திலும் பெரும் பெரும் பொருள் செல்வங்கள் இருந்தது. முஹாஜிருங்களாக மதீனாவிற்கு வந்த சஹாபாக்கள் நிறைய செல்வங்களை வைத்திருந்தார்கள். அதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் சம்பாதிப்பதற்கு ஓடவில்லை. அவர்கள் சம்பாதிப்பதற்காக கடையின் பக்கமோ வேலையின் பக்கமோ தங்களுடைய ஆர்வத்தை செலுத்தவில்லை. அவர்களுடைய ஆர்வங்கள், அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது? தொழுகையினுடைய நேரம் பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் அந்த கடை திறந்து இருந்தாலும் அப்படியே விட்டு விட்டு தொழுகையின் பக்கம் வருகின்ற சஹாபாக்களாக இருந்தார்கள். அந்த அளவிற்கு தொழுகையின் பக்கம் ஆர்வமுடையவர்களாக, தொழுகை எந்த நேரத்திலும் தவறிவிடக் கூடாது என்பதிலே சிந்தனை உடையவர்களாக அருமை சஹாபாக்கள் இருந்தார்கள். அதனால் தான் அவருடைய வாழ்க்கையை அல்லாஹ் ஜொலிப்பாக, வெற்றியாளருடைய வாழ்க்கையாக, அல்லாஹ் பொருந்தி கொண்ட நல்லடியார்களாக அவர்கள் ஆகினார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு அல்லாஹ் அழகான ஒரு பள்ளியை கொடுத்திருக்கின்றான். அழகான பள்ளியை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். ஐவேளைக்கு பாங்கு சொல்லப்படுகின்றது, தொழுகை நடக்குகின்றது. ஆனால் தொழுகையின் பக்கம் நாம் ஆர்வம் காட்டாமல் மற்ற விஷயங்களுக்காக நாம் ஆர்வம் காட்டிக் கொண்டிருக்கின்றோம். தொழுகையினுடைய விஷயத்திலே நாம் கொஞ்சம் சிந்தனை செய்ய வேண்டும். ஒரு மனிதன் தொழுகையை சரியான முறையிலே செய்வானேயானால் அவனை விட சிறந்த மனிதன் யாரும் இல்லை. அருமை நாயகம் அவர் கடைசியாக ஒரு ஹதீஸை சொல்லி முடிக்குகின்றேன். ஒரு முஸ்லிமான அடியானுக்கும் ஒரு காபிரான அடியாருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? அருமை நாயகம் சொன்னார்கள், ஒரு முஃமினுக்கும் ஒரு காபிருக்கும் இடையிலே உள்ள வித்தியாசம் தொழுகை என்பதாக அருமை நாயகம் சொன்னார்கள். நாம் முஃமினாக இருக்கின்றோமா காபிராக இருக்கின்றோமா என்பதை தீர்வு செய்கின்ற ஹதீதாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படும். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்றுவோமேயானால் நாம் முஸ்லிமானவர்களாக, மூமின்களாக, வெற்றியாளர்களாக நாம் இருந்து கொண்டு இருக்கின்றோம் என்பதை நாம் சொல்லலாம். அதை தொழுகையிலே நாம் அசாட்டையானவர்களாக, தொழுகை இல்லாதவர்களாக இருப்போமேயானால் நாம் காபிருடைய லிஸ்டிலே, காபிருடைய அந்த இறை மறுப்பாளருடைய லிஸ்டிலே நம்முடைய லிஸ்டுகள் வந்துவிடும். அதனால் தான் அருமை நாயகம் சொன்னார்கள், நாளை மறுமையிலே தொழுகை ஒருவனுக்கு சிபாரிசும் செய்யும், அதே போல தொழாதவனுக்கு அவனுடைய நிலை காரூன், ஹாமான், ஃபிரௌன் போன்ற கொடியவர்களுடைய நிலையிலே அவனும் ஆகிவிடுகின்றான், அவனுக்கு அந்த நிலை ஏற்படுகின்றது என்பதாக அருமை நாயகம் எதற்காக சொன்னார்கள்? இந்த விஷயத்திலே நாம் சரியாக இருப்போமேயானால், தொழுகையை நாம் சரியாக தொழுவோமேயானால் நாம் முஸ்லீமாக இருப்போம். தொழுகையை நாம் விடுகின்ற பொழுது நம்முடைய நிலைப்பாடுகள் பேரளவில் முஸ்லீமாக, பேரளவில் ஈமான் கொண்டவர்களாக இருப்போமே தவிர இஸ்லாத்தின் அடிப்படையிலே, இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையிலே நாம் ஒருபொழுதும் இஸ்லாமியராக ஆகவே முடியாது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. நண்பர்களே, நம்முடைய தொழுகையினுடைய விஷயத்திலே தொழுகையை பேணி பாதுகாக்கின்ற நல்லடியார்களாக, தொழுகையை ஒவ்வொரு வக்தையும் தவறவிடாமல் தொழுகின்ற தொழுகையாளிகளாக, முசல்லிகளாக வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.